விருதுநகர் மாவட்டத்தில் தரணி சர்க்கரை ஆலையிலிருந்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய ரூபாய் பத்து கோடி நிலுவைத் தொகையை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என கூறி விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் மேல் சட்டை அணியாமல் அரை நிர்வாணமாக விவசாயிகள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் வாசுதேவநல்லூரில் இயங்கி வரும் தரணி சர்க்கரை ஆலைக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆண்டுகளில் ஆயிரம் விவசாயிகள் கரும்பு வழங்கியதில் அந்த ஆலை நிர்வாகம் விவசாயிகளுக்கு பத்து கோடி ரூபாய் பணபாக்கி வைத்திருப்பதாகவும் விவசாயிகளுக்கு பணம் கிடைக்காததால் விவசாயிகள் பெரிதும் சிரமத்துடன் இருப்பதாகவும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இது குறித்து பலமுறை மனு அளித்தும் பல போராட்டம் நடத்தியும் அரசும் மாவட்ட நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போது அந்த சர்க்கரை ஆலை திவாலாகி உள்ள நிலையில் விவசாயிகளுக்கு ஆதரவாக வாதாட யாரும் இல்லாமல் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து நிலுவையில் உள்ள பத்து கோடி ரூபாயை வட்டியுடன் பெற்றுத்தர வேண்டும் என கூறி நடைபெற்ற மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் கலந்து கொண்டு மனுவினை அளித்தனர்.
வாசுதேவநல்லூரை அடிப்படையாக கொண்ட தரணி சர்க்கரை ஆலை நிர்வாகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுக்கு உண்டான கரும்புக்கு உண்டான மத்திய அரசு ரேட்டு விருதுநகர் மாவட்டத்தில் சுமார் பத்து கோடி அளவுக்கு பணம் கொடுக்கப்படவில்லை. சுமார் ஆயிரம் விவசாயிகள் கரும்பை எடுத்து கொடுத்துவிட்டு நஷ்டப்பட்டு தேசிய மேம்பாட்டு வங்கியில் கடன் வாங்கி கடனையும் செலுத்த முடியாமல் அதுக்குண்டான வட்டியை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். கடந்த மூணு வருடமாக பல போராட்டங்கள் நடைபெற்றும் அரசு மற்ற மாவட்ட நிர்வாகங்கள் கண்டுகொள்ளவில்லை. அந்த தரணி சக்கராலை நிர்வாகம் தற்போது செயலிழந்த நிலையில் பேங்க்ரப்ட் ஆகிடுச்சு, திவாலாகிடுச்சு. கோர்ட்டு உடனே ப்ரொசீடிங்கில் விவசாயிகளுடைய சார்பாக மாவட்ட நிர்வாகமோ எங்களுடைய விவசாயிகளோ முறையிடுறதுக்கு உண்டான வழி இல்லை. அதனால் ஆயிரம் விவசாயிகளுடைய நிதி ஆதாரம் நிதி இழப்பிற்கு நடுத்தரில் நிற்கிறோம். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த நீதிமன்றத்தை நடத்த அரசு மூலியமாக எங்களுக்கு அந்த பத்து கோடி ரூபாயை வட்டியோட இந்தியாவுடைய கரும்பு கட்டுப்பாடு சட்டத்தின்படி வட்டியா வட்டியோடு வசூல் பண்ண கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மாவட்ட விவசாய துறைக்குள்ள விவசாயிகள் உற்பத்தியை பெருக்கியும் சட்டையை அரசட்டை அரை நிவாரணத்தோட இந்த போராட்டத்தை நடத்திட்டு மனு கொடுத்தோம். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றாங்க. கடந்த ரெண்டு மாதத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிதி ஆதாரம் பாதிக்கப்பட்டு அடுத்து வர்ற அரவை பருவத்திற்கும் சுமார் ஆயிரம் விவசாயிகளுடைய கரும்பு விவசாயிகளுடைய நிலை வாழ்வா சாவதைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். தமிழக விவசாய சங்கம் மாவட்ட தலைவர் என் ஏ ராமச்சந்திரராஜ்.